அவர் பேசுறது வந்து ரொம்ப தப்பான வார்த்தை தான்.
ம்.
எப்படி இருந்தாலும் அவங்களோட ஒரு நடிகைன்ற அவங்களோட
நீங்க சொன்ன மாதிரி தான். அவர் என்ன எவ்வளோ நாள் வந்து சினிமாவில் இருந்தப்ப ஒரு ஆளே வெளியே தெரில.
ம்.
இப்போ இந்த ரீசெண்டாக இந்த ஒரு லேடியை கூட வெளியில ஓப்பனாக திட்டினார்ல, பார்த்துருப்பீங்க நீங்களே.
பார்த்தேன் பார்த்தேன். ம்.
அது
சொல்றது மட்டும் இல்லைங்க, அவர் பேசுறதும் தப்பு தான். ஏன்னா அவரும் படம் நடிச்சிருக்காரு, சீரியல் ஹேட் பண்ணியிருக்காரு.
ம்.
பெண்களை பற்றி தவறாக பேசுறது ரொம்ப தப்பு தான்.
அது வந்து அவங்களோட ஒரு திறமையை காமிச்சு தான் அவங்க வந்து மேலே மேலே படிப்படியாக மேலே ஏறி வருவாங்க. பட் அவர் வந்து பேசுறது, அவரும் ஒரு பெண்ணோடைய வயிற்றுல இருந்தா வந்திருக்காரு. அது ஒரு பெண்ணை தாழ்த்தி தரக்குறைவா.
என்னென்ன கேள்வி கேட்பாரு? யாரும் கேள்வி கேட்க ஆள் இல்லைன்னு இப்படி பேசக்கூடாது.
ம்.
ரொம்ப தப்புமா அது. என்ன யாரும் கேட்க ஆள் இல்லையா? பொதுமக்களை கேளு. அனாவசியமா பேசுவாங்க எல்லாரும் அவரை. நாங்க.
ஹாய் சிஸ்டர், உங்க பேரு?
ஃபரீதா பானு.
ஃபரீதா பானு. ஓகே சிஸ்டர், இப்போ வந்து BAYILVAN ரங்கநாதன் வீடியோஸ்லாம் நீங்க பாத்திருக்கீங்களா யூடியூப்ல?
பார்த்திருக்கேன்.
ஓகே, அவர் வந்து இந்த நிறைய லேடிஸ் ஆக்ட்ரஸ் இவங்கெல்லாம் பத்தி தப்பு தப்பா வந்து வீடியோஸ்லாம் போட்டுட்டு இருக்கிறாருல. ஷூல் ஒரு பொண்ணா இருந்துட்டு உங்களுடைய கருத்து என்னது?
அவர் பேசுறது வந்து ரொம்ப தப்பான வார்த்தை தான்.
ம்.
எப்படி இருந்தாலும் அவங்களோட ஒரு நடிகைன்ற அவங்களோட அழகு இருக்கிறதுனால அவங்க வந்து நடிக்கிறாங்க. அது அவங்க பேரண்ட்ஸ் எதுவுமே அவங்க வீட்ல எதுவுமே சொல்லலை. இவர் சொல்றதுக்கு ரைட்ஸே கிடையாது. ஏன்னா இவங்க வீட்லயும் பொண்ணுங்கெல்லாம் இருக்காங்க. இவங்க வீட்ல இருக்கிற பொண்ணுங்களை கம்பேர் பண்ணி தான் அவர் அப்படி பேசியிருக்க மாட்டாரு. ஆமா.
ஓகே, அவர் வந்து நிறைய ப்ரூஃப் வச்சிருக்கேன், அவங்க வந்து இந்த மாதிரி தான் போயிருப்பாங்க, அந்த மாதிரி ப்ரூஃப் வச்சிருக்கேன், தப்பான அதெல்லாம் காட்டுறாரு, அதெல்லாம் உண்மையா?
இப்பதான் நிறைய வந்துருச்சுல ஃபேக்கா பண்ற மாதிரி, அந்த மாதிரி தான் இருக்கும். அப்படி இருந்தா ஏன் அவங்க சினிமாக்கெல்லாம் வர போறாங்க?
ம்.
அந்த மாதிரியே போயிருக்கலாம்ல.
ம்.
அதெல்லாம் தப்பு தான்.
Okay, thank you so much.
Okay.
Hi bro, உங்க பேரு?
அஜித் குமார். ரூபன் ராஜ்.
உங்க பேர் ப்ரோ?
ரூபன்.
என்ன ஒர்க் பண்ணிட்டு இருக்கீங்க ப்ரோ?
பிஜி படிச்சுட்டு இருக்கேன்.
Okay bro, and ரீசெண்டா வந்து யூடியூப்ஸ்லாம் நீங்க பாப்பீங்களா ப்ரோ?
ம்.
அதுல வந்து BAYILVAN ரங்கநாதன் வந்து நிறைய வீடியோஸ்லாம் வந்து அப்லோட் பண்ணிட்டு இருக்காரு, இன்டர்வியூஸ்லாம் பாத்திருக்கீங்களா?
ஆமாம் ஆமாம் ஆமாம்.
அதுல வந்து அவர் நிறைய லேடிஸ் ஆக்ட்ரஸ் இருக்கட்டும், லேடிஸ் பத்திலாம் கொஞ்சம் தப்பா பேசிட்டு இருக்கிறாரு, வீடியோஸ் போட்டுட்டு இருக்கிறாரு.
ரீசெண்டாக அவர் தான் இது.
அத பத்தி என்ன நினைக்கிறீங்க ப்ரோ?
நீங்கள் சொன்ன மாதிரி தான். அவர் என்ன எவ்வளோ நாள் வந்து சினிமாவில் இருந்தப்ப ஒரு ஆளே வெளியே தெரில.
ம்.
இப்போ இந்த ரீசெண்டாக இந்த ஒரு லேடியை கூட வெளியில் ஓப்பனாக திட்டினார்ல, பார்த்துருப்பீங்க நீங்களே.
பார்த்தேன் பார்த்தேன். ம்.
அது கூட அது என்னன்னு தெரில. ஆனால் அது ஏன் அப்படி இருக்காருன்னு தெரியல.
ஓகே ப்ரோ, நீங்க சொல்லுங்க ப்ரோ.
ஆனால் இப்போ அவர் தான் இந்த ரீசெண்டாக இந்த மாதிரி எல்லா வேலையும் பார்த்துட்டு இருக்கிறாரு. அதுவும் லேடிஸை மட்டும் குறிப்பாக அந்த டார்கெட் மாதிரியும் தெரில.
டார்கெட் பண்ணி சில ம்.
ஆனால் அவர் போடுற இந்த வீடியோஸ் ஃபுல்லாமே வர்றது பூரா அந்த லேடிஸ் சம்மந்தமாக தான் வருது அதிகமாக. ஏன்னு தெரில.
அவர் வந்து அது ஃபேம் ஆகுறதுக்காக பண்றாரா இல்ல காசுக்காக பண்றாரா அந்த இன்டர்வியூஸ் எல்லாம் கொடுக்கறது?
தெரியல. இல்லை அவருக்கு எதுவும் லேடிஸ் மேலே எதுவும் பிரச்சனையா என்னன்னு தெரில. அப்படின்னு தான் நினைக்கிறேன்.
ஓகே ப்ரோ, அண்ட் வந்து லேடிஸ் பத்தின நிறைய வந்து ப்ரூஃப் எல்லாம் என்கிட்ட இருக்கு அப்படி இப்படின்னு சொல்றாரு, பட் அதை வெளியிலேயே காட்ட மாட்டாரு.
ஆ அவர் சும்மா ரிவ்யூவில் சொல்கிறதுக்காண்டி சொல்லியிருப்பாரு.
ம்.
நிறைய வீடியோஸ்ல எல்லாம் போடுறதுனால சொல்கிறாரு.
நீங்களும் பாத்துருக்கீங்களா?
நாமளும் பார்த்துருக்கோம்.
ம்.
சும்மா சொல்லணும்னு சொல்கிறாரு அவர்.
ம்.
ஆனால் ப்ரூஃப் எங்கே காட்டியிருக்காரு? அதை காட்ட மாட்டாரு.
ஆமா.
சும்மா ஏதாச்சும்.
இருந்தா தானே காட்ட போறாரு.
இருந்தா தானே காட்டுறதுக்கு.
ஹாய் ப்ரோ, உங்க பேர்?
என் பேர் வினோத்.
ஓகே ப்ரோ, இப்போ வந்து ரீசெண்டா யூடியூப்ல நீங்க பாப்பீங்களா ப்ரோ?
பார்த்துட்டு
அதுல வந்து இந்த BAYILVAN ரங்கநாதன் வீடியோஸ்லாம் இன்டர்வியூஸ்லாம் பாப்பீங்களா?
பார்த்துட்டு.
அவர் வந்து அதுல ரொம்ப வந்து இந்த லேடிஸ் ஆக்ட்ரஸ் அண்ட் இவங்கெல்லாம் பத்தி ரொம்ப கொஞ்சம் தப்பா பேசுறாரு, கோர்ட்டே சொல்லுது வந்து அதெல்லாம் தப்புன்ட்டு. நீங்க உங்களுடைய கருத்து என்னது?
கோர்ட்டு சொல்றது மட்டும் இல்லைங்க, அவர் பேசுறதும் தப்பு தான். ஏன்னா அவரும் படம் நடிச்சிருக்காரு, சீரியல் ஹேட் பண்ணியிருக்காரு. பெண்களை பற்றி தவறாக பேசுறது ரொம்ப தப்பு தான். ஸோ அவர் பெண்கள் கூடி நடிச்சும் இருக்காரு. அவர் வந்து பேசுறது ரொம்ப தப்பு தாங்க சில விஷயத்துல. ஏன்னா அவரும் ஒரு பெண் வயிற்றுல தான் வந்தாரு. தவறாக செஞ்சிருந்தாலும் ஒரு ஆண் வந்து மறைக்கிறது தான் சில இதை பார்ப்பாங்க, அதை பப்ளிக் படுத்துறது பார்க்க மாட்டாங்க. ஸோ எனக்கு தெரிஞ்ச தப்பு தாங்க.
தப்புதான். ஓகே சார், அது வந்து அவரு பணத்துக்காக பண்றாரா இல்ல ஃபேம் ஆகுறதுக்காக பண்றாரு? இப்ப பட வாய்ப்பு அவ்வளவு வர்றது இல்ல அதுக்காக.
என்ன கேட்டிங்கன்னா பணத்துக்கோசம் பண்ணாலும் சரி, அவர் ஃபார்ம் ஆகிறதுக்கோசம் பண்ணாலும் எனக்கு தெரிஞ்சு தவறு தவறு தான் சில விஷயம். ஏன்னா பெண்களை வந்து சில இடத்துல கடவுளாக கும்பிட்ற இடத்துல வந்து இவரும் வந்து படத்துலையும் நடித்து அதே பெண்கள் கூட அம்மாவும் நடிச்சிருக்காரு, ஹீரோனி கூட நடிச்சிருக்காரு, இப்போ சீரியல்லையும் ஆக்ட் பண்ணியிருக்காரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா இவர் பேசுறது தப்பு தான். ஸோ என்னதான் இருந்தாலும் மூடி மறைக்கிறத தான் பார்ப்பாங்க சில விஷயம். அதை பப்ளிக் பண்ணால் அவங்க வாழ்க்கையை எவ்வளோ பாதிக்குன்னு இவருக்கு தெரியாமல் பேசுகிறாரு. என்னை பொறுத்த வரைக்கும் இது தப்பு தான்.
ஓகே சார், அவர் வந்து நிறைய வந்து இந்த லேடிஸ் ஆக்ட்ரஸ் எல்லாம் பத்தி என்கிட்ட ப்ரூஃப் இருக்கு, அவங்கள பத்தி தப்பாவும் பேசுறாரு, ப்ரூஃப் இருக்குன்னு சொல்றாரு. பட் அதை வெளியில வந்து காட்ட மாட்டுறாரு. நீங்களே பாத்துருப்பீங்க அந்த வீடியோஸ்ல.
ஸோ ஆமாம், நான் நிறைய பார்த்துருக்கேன். சில பெண்கள் வந்து அவர் அடிக்கவும் போயிருக்காங்க, பார்த்துருக்கேன். அதே பீச்சில் வாக்கிங் போக சொல்ல. ஸோ அவர் ப்ரூஃப் இருக்குன்னாலும் சரிங்களா, இப்போ அவர் பண்ணத ப்ரூஃபை வந்து சிலது அவங்க எடுத்து காமிச்சாங்கன்னா என்ன பண்ணுவாங்க, இவரே கூட பேசியிருக்கலாம்ல.
ஆமா.
இப்போ அந்த பெண்களை இவர் சொல்றாரு, இவரே கூட அந்த பெண்கள்கிட்ட தவறாக பேசியிருந்தா யாருக்கு அசிங்கம்? இவருக்கு தானே அசிங்கம். இவருக்கு அசிங்கன்றது இல்லாமல் அவங்க வீட்டு ஆளுங்களை இவரும் யோசிக்க, அவங்க வீட்டு ஆளுங்களும் ஒரு பெண் தானே, அதை யோசிக்க மாட்டேன்ல. அதை பார்த்து பேச மாட்டேன்றாரு, ஏதோ வாய்க்கு வர்றதுக்கோசம் பேசிடுறாரு. அவருக்கும் பசங்க இருக்கு, குழந்தை குட்டியெல்லாம் இருக்கு. அதனால கொஞ்சம் பார்த்து பேசினா நல்லா இருக்கும்.
Okay, thank you, thank you sir. Hi bro, உங்க பேரு?
என் பேர் விஜய்.
ஓகே ப்ரோ, இப்போ வந்து யூடியூப்லாம் நீங்க வந்து பாப்பீங்களா?
கண்டிப்பா.
யூடியூப்ல வந்து இந்த BAYILVAN ரங்கநாதன் வீடியோஸ் ஆக்ட்ரஸ்லாம் பாத்துருக்கீங்களா?
ஆமா.
ஓகே ப்ரோ, அதுல வந்து அவர் நிறைய வந்து லேடிஸ் பத்தி, அதாவது லேடிஸ் ஆக்ட்ரஸ் பத்தி கொஞ்சம் தப்பு தப்பான விஷயங்கள்லாம் வந்து போட்டுட்டு இருக்கிறாரு. அது தப்பா ரைட்டா ப்ரோ அவர் பேசுற விஷயம்?
உண்மையிலேயே ரொம்ப தவறான ஒரு விஷயம் தான் அது. வந்து அவங்களோட ஒரு திறமையை காமிச்சு தான் அவங்க வந்து மேல மேல படிப்படியா மேலே வருவாங்க. பட் அவர் வந்து பேசுற அவரும் ஒரு பெண்ணோடைய வயிற்றுல இருந்தா வந்திருக்காரு. அது ஒரு பெண்ணை தாழ்த்தி தரக்குறைவா பேச ரொம்ப தவறான விஷயம். அவரு பெரிய ஆக்டரா வேணா இருக்கலாம், நடிகரா வேணா இருக்கலாம், பட் அவர் பெண்களை பத்தி பேசுறது ரொம்ப தவறான விஷயம்.
ஓகே.
அவருடைய சினி ஃபீல்டுக்கு அது ஒரு அசிங்கமான ஒரு கேள்விக்குறியாகும். பின்னாடி நிறைய பேர் அவருக்கு இருப்பாங்க, அவங்களே ரொம்ப கேவலம் வந்தா நம்ம நினைச்சோம் அப்படிலாம் அப்படின்னு சொல்லி ரொம்ப தாழ்த்தி தரக்குறைவா நினைப்பாங்க. அவரே அவர் அசிங்கப்படுத்திக்கிற மாதிரி ஒரு சினி ஃபீல்டில் அவர் பண்ணிக்கிறாரு.
ஓகே, அவர் வந்து நிறைய வந்து எவிடன்ஸ்லாம் நான் வச்சிருக்கேன்னு சொல்லிட்டு பாத்துட்டு இருந்திருப்பீங்க. பட் அதை வந்து வெளியிலயே காட்ட மாட்டுறாரு.
எவிடன்ஸா ஒன்று இருந்தா தானே இருக்கும். என்கிட்டயே நான் ஒரு எவிடன்ஸ் உங்களை பத்தி ஒன்று வச்சிருக்கேன்னா, நான் என்கிட்ட இருந்தாலும் உங்களுக்கு நான் ரொம்ப ஸ்ட்ராங்கா பேச முடியாது. இல்லாததை நான் வந்து நாலு பேர்ட்ட சொல்லதான் முடியும், வச்சிருக்கேன் வச்சிருக்கேன்ட்டு. பட் அதனால காமிக்க முடியாது அந்த விஷயத்த. இருக்கு அப்படின்னா நான் பாருங்க வச்சிருக்கேன், ஒரு பேசுற வீடியோலயே காமிக்கலாமே, என்கிட்ட ஃபீல் இந்த ஒரு இது இருக்கு, விஷயம் இருக்கு, பட் அந்த மாதிரிலாம் ஒன்றும் இருக்காது, வாய்ப்பு இல்லை எனக்கு தெரிஞ்சு. இருந்தா அது எப்பயோ ஒரு பெரிய இஷ்யூ ஆகி வெளியே வந்திருக்கும். பட் இன்ன வரைக்கும் வரலன்னா அந்த மாதிரி ஒரு விஷயம்லாம் இல்லை.
ப்ரோ, அது மட்டும் இல்லாம அவர் வந்து அந்த ப்ரூஃப்லாம் இருக்குல்ல, ஒரு துண்டு பேப்பர்ல வந்து கட் பண்ணி வச்சு இருக்கதா வந்து சொல்றாரு. அதெல்லாம் பார்த்தா சின்ன பிள்ளைத்தனமா இருக்கு.
நான் நீங்க சொல்றதை பார்த்தா எனக்கும் அப்படி. நான் ஸ்கூல் படிக்கும் போது அந்த மாதிரி நியூஸ் பேப்பர்ல கட் பண்ணி புக்ல வச்சு நாங்க பேப்பர் வச்சு விளையாடுவோம். ஸோ எனக்கு அந்த மாதிரி ஒரு ஃபீல் ஆகுது நீங்க இந்த விஷயத்த சொல்லும் போது. நான்லாம் அப்பதான் விளையாண்டுருக்கேன் அதை. பட் இப்போலாம் அது வரைக்கும், ஆனா எனக்கு தெரிஞ்சு அது ஒரு பொய்யான விஷயம் தான், கண்டிப்பா இருக்க வாய்ப்பு இல்லை.
அவர் வந்து ரீசெண்டா வந்து படத்துல ஃபேமஸ் ஆனாரோ இல்லையோ, இதுல வந்து யூடியூப்ல ஃபேம் ஆகுறதுக்காக பண்றாரா, இல்ல காசுக்காக யாரு காசு கொடுத்தாலுமே நான் இப்படிதான் பேசுவேன்றதுக்காக அப்படி பேசுறாரு?
அவரால் அந்த சினி ஃபீல்ட்ல மேல வர முடியலன்னு சொல்லிட்டு இந்த மாதிரி பேசினாலும் இப்ப நிறைய பேர் இந்த மாதிரி வராங்கல்ல யூடியூப்ல. ஸோ அதை பார்த்து இவங்களாம் ஃபேமஸ் ஆகுறாங்க, நம்மளும் ஆக மாட்டோமா? எக்ஸாம்பிள் ஜிபி முத்து, அவர் எப்படி வந்தாரு பாத்தீங்களா? அவர் அந்த மாதிரி இவரும் ஆயிடலாமான்னு சொல்லி எதிர்பார்க்கறாருன்னு நினைக்கிறேன், வேற ஒண்ணும் கிடையாது.
Okay okay, thank you so much, thank you so much. வணக்கம்மா, உங்க பேரு?
என் பேர் பானு.
ஓகேம்மா, இப்போ வந்து ரீசெண்டா யூடியூப்ல வந்து இந்த BAYILVAN ரங்கநாதன் வீடியோஸ்லாம் நீங்க பாத்திருக்கீங்களா?
பாத்துருக்கிறேன்.
அதுல வந்து அவர் நிறைய வந்து ஒரு லேடிஸ் ஆக்ட்ரஸ் எல்லாம் ரொம்ப அவதூறா வந்து பேசிட்டு இருக்கிறாரு. அதாவது தப்பா ரைட்டாமா?
ரொம்ப ரொம்ப தப்பு. எந்த பெண்களும் அப்படிலாம் பேசக்கூடாது. அவங்க அவங்க சூழ்நிலை எப்படி எப்படியோ இருக்கும், அவங்க அவங்க கருத்து எப்படி எப்படியோ இருக்கும். அடுத்தவங்களுடைய கதை இவர் என்ன வந்து பேசுறது, இவங்க வீட்டை தான் இவரு போய் பார்க்கணும். அடுத்தவங்க வீட்டை வந்து இவர் எட்டி பார்க்க கூடாது. எட்டி பார்க்குற மாதிரி இந்த மாதிரி விஷயம் என்ன, அது ரொம்ப தப்பு. அவங்க அம்மா ஒரு பொண்ணு தானே, அவங்க ஒய்ஃப் ஒரு பொண்ணு தானே, அவங்க ஒரு பெத்தத ஒரு பொண்ணு தானே. அவங்கள நம்ம பேசினா இவர் விடுவாரா? விடுவாரா? என்னென்ன கேள்வி கேட்பாரு? யாரும் கேள்வி கேட்க ஆள் இல்லைன்னு இப்படி பேசக்கூடாது. ரொம்ப தப்புமா அது. என்ன யாரும் கேட்க ஆள் இல்லையா? பொதுமக்களை கேளு. அனாவசியமா பேசுவாங்க எல்லாரும். அவரை நாங்க அனாவசியமா பார்க்கறதா இப்படி இருப்போம், அனாவசியமெல்லாம் யாரையும் பேச மாட்டோம். அடுத்தவங்க வீட்டை எட்டி பாக்குற மாதிரி கதை இது, தெரியுதா? அடுத்தவங்க பெட்ரூமை எட்டி பாக்குற கதை இது. தப்பு, அது ரொம்ப தப்பான விஷயம். அவர் நாவடக்கமா இருக்க சொல்லுங்க. மீறி பேசினா 4 பேர்ட்ட அசிங்கப்பட்டுருவாரு. என்ன அது யார்கிட்ட படுறாலும் என்ன மாரி ஆள் தான் பாட்டாருன்னா ரொம்ப ரொம்ப அசிங்கப்பட்டுருவாரு. நான் விட மாட்டேன். பக்கத்தோட சண்டை போட நியாயம் இருக்கணும். இவர் பேசுறது நியாயமே கிடையாது. நியாயம் இல்லாத அவங்க இப்படி இவங்க இப்படி இவங்க இப்படின்றாரு. அவங்கெல்லாம் அப்படின்றத இவர் எப்படி பேசுவாரு? பேசலாமா? தப்பு இல்லையா?
தப்புதான்.
அவங்க பொண்ணு அந்த சகிலா அம்மா சொன்னாங்க, உங்க பொண்ணு சரியில்லைன்னு சொன்னதுக்கு நாக்கு அழிவிடும்ன்றார. இவரு பேசுறாரு, இவருக்கு எது அழுவும், எது அழுவுன்னு கேக்குறேன். அவங்க பொண்ணை பேசுறது மட்டும் நாக்கு அழுவிடும் அப்படின்னாரு. அந்த அம்மா அழகா பேசுனாங்க. அவங்க எதுக்குமே பயப்பட மாட்டாங்க. சூப்பர் அவங்க. என்ன அவங்கள பத்தி என்ன சொல்றாரு? நீ இப்படி நடிச்ச அப்படி நடிச்ச, அவங்க தொழில், அவங்க பசிக்கு வேலைக்கு வேலை அது. இப்ப நான் ஒரு வேலை செய்யறேன், அந்த மாதிரி அவங்க வந்து நடிப்பு துறையில வேலை, அவங்க எப்படி நடிக்கணும்னு இவங்க சொல்லக்கூடாது. ஏன் சிலுக்கு அம்மா கூட தான் நடிச்சாங்க, அதனால அது ஒரு தப்பா? அவங்க நடிச்ச நடிப்பு அது, அது இங்க கேட்க ஆளே கிடையாது.
பர்சனல்ல நுழையிறது ரொம்ப தப்பு. அவர் நல்ல மனுஷனா இருந்தார் ஒரு காலத்துல, நான் கூட பாத்துக்கிறேன் அவர் நடிப்பெல்லாம். ஆனா இப்ப ரொம்ப கெட்ட மனுஷன் ஆயிட்டு இருக்கிறாரு. அதெல்லாம் வேணான்னு சொல்லுங்க. நீங்க வந்து அந்த துறையில இருக்கிறீங்க, நீங்க எடுத்து சொல்லுங்க. என்ன நீங்க எடுத்து சொல்லுங்க, இப்படிலாம் பேசாத, பொதுமக்கள் ரொம்ப உன்னை கொந்தளிச்சுக்கிறாங்க அப்படின்னு சொல்லுங்க. சகிலா அம்மா கேட்டதுக்கு சூப்பர். உண்மையா அவங்களுக்கு கை கொடுப்பேன், எதுல தான் கை கொடுப்பேன், அவங்கள பார்க்க முடியாது என்னால. அதனால அவங்களுக்கு நான் ரொம்ப நன்றி சொன்னேன்னு சொல்லுங்க.
கண்டிப்பா.
அவங்கள வந்து ரொம்ப பாராட்டணும்னு சொல்லுங்க.
இந்த வீடியோ அவங்க பார்த்தாலே
நான் ரொம்ப பாராட்டணும்னு சொல்லுங்க. நான் வந்து புதுவனார்பேட்டையில இருக்கிறேன், காசிமேடு தள்ளி புதுவனார்பேட்டையில இருக்கிறேன். அந்த ரங்கசாமி பேசுற அது மாதிரி எவன் பேசினாலும் கேட்பேன் நான். பஸ்ல கூட போனா எவனா பொம்பளை பிள்ளை இடிச்சா கேட்பேன், ஏய் தள்ளி நில்ற மாடுன்னுவேன். அந்த மாதிரி ஆள் நானு. ஆனா அவர் பேசுனதெல்லாம் ரொம்ப தப்புமா. அவர் வந்து பப்ளிக்கா சாரி கேட்க சொல்லு. நான் கண்டிப்பா கேட்க சொல்லு. உன்ன பேசணுமா எதுனா?
இல்ல நெக்ஸ்ட் வந்து அவர் வந்து அந்த காசுக்காக பண்றாரு. ஏன்னா கூப்பிடுற யூடியூப் சேனலுக்குலாம் போய்
அவர் காசு எப்படியாலும் சம்பாதிக்கலாம், இப்படிதான் சம்பாதிக்கணும் சம்பாதிக்க கூடாது.
ம்.
காசு வந்து எப்படி வேணாலும் சம்பாதிக்கலாம், இப்படிதான் சம்பாதிக்கிறாரு அவர். பெண்களை இழிவுபடுத்தி அசிங்கப்படுத்தி அப்படியா பணம் சம்பாதிக்கிறது? வேலைக்கு போ, வெட்டிக்கு போ, நடிக்க போ, இச்சா ஓட்டு, எம்ஜிஆர் ரிச்சா ஓட்டினார், அந்த மாதிரி ரிச்சா ஓட்டு. எத்தனை தலைவர்களை பார்த்திருப்ப? தலைவர்கள் பெண்களை அனாவசியமா பேசுறாங்களா சொல்லுங்க? எந்த தலைவரும் பேச மாட்டாங்க. ஆனா இது தலைவருங்க காது கேட்கல போலுது, இன்னும் காது கேட்டா இவர் ரொம்ப தொழிலாயிட்டாரு. தலைவருங்க காதுல இவர் பேசுனது விழல. சகிலா அம்மா காதுல விழுந்ததுக்கே அவங்க கொத்திழிச்சு கொந்திழிச்சு கேட்டாங்க, எப்படி பேசுவ அப்படின்னு. எந்த தலைவர் காதுலயும் விழல. தலைவர் காதுல கடை இவரு கண்டமாயிடுவார், வேஸ்ட். என்ன அப்படிலாம் பேசாது, வேணா சொல்லுமா. அவர் வயசுக்கு நான் மரியாதை கொடுக்குறேன். என்ன நான் சின்னவங்க தான், அவர் வயசுக்கு நான் மரியாதை கொடுக்குறேன், மரியாதையா பேச சொல்லுங்க எந்த பெண்ணையுமே.
நன்றிம்மா. வணக்கம்மா, உங்க பேரு? வள்ளி. ஓகேம்மா, இப்போ வந்து ரீசெண்டா வந்து யூடியூப் சேனல்ல BAYILVAN ரங்கநாதன் வந்து ஒருத்தர் இருக்கிறாரு. வீடியோஸ் எல்லாம் நீங்க பாத்திருப்பீங்கன்னு நினைக்கிறேன், தெரியல. அவர் வந்து சில பெண்களை வந்து பத்தி தப்பா பேசுறாரு, ஆக்ட்ரஸ் எல்லாம் பத்தி ரொம்ப தப்பா பேசிட்டு இருக்கிறாரு. அதை பத்தின கருத்து என்னம்மா நீங்க?
அவர் எப்படி தப்பா பேசலாம்?
ம்.
அவர் என்னத்துக்கு அந்த மாதிரி பேசுறாரு?
ம்.
அதான் என் கருத்து. அவரை பத்தி ஒண்ணும் தெரியாது.
ஏன்னா அவரு வந்து அவங்க வீட்லயே வந்து நிறைய பொண்ணுங்களா இருக்காங்க. அத பத்தி யோசிக்காம வேற எப்படி மத்த ஆக்ட்ரஸ் பத்தி பேச?
யோசிக்காத எப்படி பேச முடியும்? அவர் தான் அவரும் தானே ஒரு பொண்ணு வச்சிருப்பாரு, அவர் எப்படி பேசலாம்?
ம்.
அதனால தப்பு தான் அவர் பேசுறது. எல்லாம் தான் கேட்க வேண்டியது.
ம். அவர் வந்து காசுக்காக இதெல்லாம் பண்றாரா? இல்ல கூப்பிடுற யூடியூப் சேனலுக்குலாம் போயிட்டு காசுக்காக இப்படி பண்றாரா? இல்ல அவர் வந்து ஃபேமஸ் ஆகணும்ன்றதுக்காக அப்படி பண்றாரா?
தெரியலையே, அது எப்படி பண்றாரு எங்களுக்கு என்ன தெரியும்?
வணக்கம், நான் உங்க பேரு?
டேவிட்.
ஓகே, நான் இப்போ வந்து ரீசெண்டா யூடியூப்ல வந்து BAYILVAN ரங்கநாதன் அவருடைய வீடியோஸ் எல்லாம் பாத்தீங்களா, இன்டர்வியூஸ் எல்லாம்? அதுல வந்து அவர் நிறைய பெண்களை வந்து லேடிஸ் ஆக்ட்ரஸ் எல்லாம் பத்தி கொஞ்சம் தப்பு தப்பா பேசிட்டு இருக்கிறாரு. அதை பத்தின கருத்து என்னன்னா உங்களுடைய கருத்து?
அவர் பேசுறது தப்பு தான். அவர்
தப்புதானா?
தப்புதான். அவர் சொல்லுது அவர் ஒழுங்கா பர்சன் தெரியல.
ம் ம் ஏன்னா அவரு வந்து ஒரு சினிமா இண்டஸ்ட்ரியில தான் இருக்கிறாரு. சோ அதை மைண்ட்ல வைக்காம கூட அவர் பேசிட்டு இருக்கிறாருல. ஓகே, அண்ணன் வந்து அவர் நிறைய வந்து எவிடன்ஸ் எல்லாம் வச்சிருக்கேன்னு சொல்லிட்டு இந்த நியூஸ் பேப்பர்ல எல்லாம் வரும் பாத்தீங்களா, இந்த கிசு கிசு அதெல்லாம் வச்சு என்கிட்ட எவிடன்ஸ் இருக்கு எவிடன்ஸ் இருக்குன்னு காட்டிட்டு இருக்கிறாரு. அதை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்கன்னா?
அவர் பெண்களை பத்தி பேசுறதோட ஊர்ல எவ்வளவு விஷயங்கள் அதை பத்தி பேசலாம். அதுக்கெல்லாம் எப்படி சேர்க்கலாமா?
ம் ம்.
கரெக்டா?
ஓகே, அவர் வந்து இது காசுக்காக பண்றாரா இல்ல நம்மளும் வந்து யூடியூப்ல வந்து ஃபேமஸ் ஆகணும், இப்போ வந்து பட வாய்ப்பு எதுவுமே அவர் கிடைக்கல, சோ அதனால அவர் பண்றாரா?
அவர் வயசாயிடுச்சுல, அவர் என்ன பண்றேனே தெரியல, நல்லா பண்றாரு அவரு. அதுதான் உண்மை. சரிங்களா?
ஓகே, Thank you so much.
வரமா.